வணக்கம் மக்களே, நான் தான் உங்க பங்காளி பேசுறேன். இன்னைக்கு நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னா, chennai korattur பகுதியில விஜய் அவர்கள் கட்டிய saibaba ஆலயத்துக்கு முன்னாடி தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம்.
கோயில் சாமி தரிசனம் பண்ணும்போது வைப்ரேஷன் வருதுன்னு சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப அந்த ப்ரேயர் பண்ணும்போது ஒரு 30 மினிட்ஸ் கிட்டத்தட்ட அந்த அவங்க ஆரத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க. ரொம்ப பீஸாக இருக்கும் பார்க்கறதுக்கு. மெடிடேஷன் பண்ணுறதுக்கு பெஸ்ட் பிளேஸ்.
எங்களுக்கு 2 பேத்தி இருக்கிறாங்கப்பா. அவங்கெல்லாம் இங்கே தான் வந்து சாயங்காலமான வந்து சாமி கும்பிட்டு போகிறது. பரவாயில்ல, எக்ஸாமில் நல்ல மார்க்கெல்லாம் நல்லா வாங்கிட்டாங்க. சீரடியே போக வேண்டாம்ப்பா, சீரடி விட இது பெட்டராக இருக்கு. வைப்ரேஷன் உண்மைதான்.
இங்கே வந்து விஜய் சார் வந்து அவங்க அம்மாவுக்கு தான், அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கு தான் இந்த கோயிலே கட்டினது.
இல்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே.
கோயிலுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி கடை வச்சுருக்காங்க. கடை வச்சு கொஞ்ச நாள் பொறுத்து தான் கோயில் கட்டிட்டு வந்து தெரியும் எனக்கு கோயிலுன்னுட்டு.
எல்லா நாளும் சொல்ல முடியாது, பர்டிகுலர் டேஸ். இந்த தேர்ஸ்டே வந்துச்சுன்னா கண்டிப்பாக கோயில் வந்து ரொம்ப க்ரௌடடாக இருக்கும்.
இந்த korattur இருக்கிறவங்க எல்லாம் நீங்கள் பார்க்கணும். எவ்ரி தேர்ஸ்டே இவ்வளோ லைனு கூட்டம், எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க. அவர் மேலே அவ்வளோ பக்தியாக இருக்கிறாங்க.
பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி இது ஓப்பன் பண்ணாங்க. காலையில் 6 மணிக்கு திறப்பாங்க. காலையில் 6 மணிக்கு திறந்தா ஒரு காக்கட்டை பூஜைன்னு ஒன்று நடத்துவாங்க. அது காலைல. அப்புறம் ஒரு 8:30 மணிக்கு ஒரு பூஜை நடத்துவாங்க. அப்புறம் 12:30 மணிக்கு ஒன்று. அதோட 1 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு திறந்தாங்கன்னா 6:15க்கு ஒரு பூஜை நடக்கும். அது 6:15 மணி 7 மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறமா 8:45க்கு பூஜை முடியும். அதோட க்ளோஸ் ஆகிடும்.
நம்ம நேராகவே போய் அவரை பார்க்கலாம், நேராகவே போய் அவர் தரிசனம் பண்ணலாம். எவ்வளோ நேரம் இருந்தாலும் எதுவும் ஒன்றும் சொல்கிறதில்ல.
அப்புறம் இங்கே சத்யநாராயண பூஜை நடத்துவாங்க. 7 மணிக்கு இந்த பூஜை நடத்திட்டு அப்புறம் 7 மணிக்கு சத்யநாராயண பூஜை நடத்துவாங்க. அப்புறம் வந்து இந்த ஆயுத பூஜை வந்த அப்புறம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி இதெல்லாம் வந்து அது தனியாக ஸ்பெஷல் பூஜை நடத்துவாங்க.
விஜய் சார் வந்து வருவாருன்னு சொல்லிட்டு ஒரு அது அவங்கள பார்க்கறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க.
காலேஜ் பசங்களாம் வந்து எக்ஸாம் டைமில் லீவ்லாம் போட்டு கூட வந்து ரொம்ப எதிர்பார்க்க, ஐயோ வரலையே அப்படின்ட்டு ரொம்ப ஏமாற்றோடவும் போதுங்க குழந்தைங்க பசங்கள்லாம் வந்து.
விஜய் அவர்கள் வந்திருக்கிறத பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது கிடையாது.
விஜய் அவர்கள் வந்து நீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்லை, சான்ஸ் கிடச்சது இல்லை. அது ரொம்ப கஷ்டம் தான் அவங்கள மீட் பண்ணுறது.
விஜய் நாங்கள் ஒரு நாளும் பார்க்கல. பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி, அதான் இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அவர் வந்துட்டு போனார். ஆனால் அவர் முகத்தை நான் பார்க்கல, காரில் போனதை பார்த்தேன்.
இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னோட்டிலேருந்து நீங்க கடை வச்சதா சொல்றீங்க. இதுக்கு முன்னோட்டி இந்த இடத்துல என்ன பிளேஸ் இருந்துச்சு?
அவரோட இடம் தான் இருந்தது.
வெறும் இடம், காலி இடமா தான் இருந்துச்சு.
காலி இடம் தான் இருந்தது. அது ரொம்ப நாளாக இருந்தது, ரொம்ப ரொம்ப வருஷமாக இருந்தது.
இந்த கோயில் கட்டினதுக்கு அப்புறம் வித்தியாசங்கள் எதுவும் உங்களுக்கு தெரியுதா? நீங்க அதுக்கு முன்னோட்டில இருந்து கடை வச்சிருக்கீங்க. அவர் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் விஜய் கட்டின கோயில்னு சொல்லி நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்களா? அந்த மாதிரி
வராங்க. ஆனால் ரொம்ப பேருக்கு வேண்டுதல் பழிச்சதுனால வந்து செஞ்சுட்டு போகிறாங்க வந்து.
மார்னிங் 5 o'clock வந்தான்னு இங்கே இருக்கிற பூசாரி சொன்னார். அவர் தான் வராரு, காலையில் வந்துட்டு போயிடுறாரு. ஏன்னா இங்கே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, முதல் மாதிரி இல்லை. korattur வந்து இப்போ சின்ன அண்ணா நகர் மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாரும் ஜே ஜே நிறையா மக்கள் கூட்டம் ஆனதுனால அவர் வந்துட்டாருன்னா எல்லாரும் பிடிச்சிக்குவாங்க. அப்புறம் அவர் போக வேண்டாமா, எல்லாரும் கூட்டம் இவர் ரிலீவ் பண்ணுறதுக்கே ஒரு 10 போலீஸை வேற கொண்டு வரணும். அதனால் யாருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் மார்னிங் வராருன்னு சொல்கிறாங்க.
ஆமா, இங்க வேற திரை பிரபலங்கள்லாம் வருவாங்களா? வந்து சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்களா?
வந்துருக்காரு பாலாஜி சார் வந்துருக்கிறாரு. அப்புறம் வந்து காமெடிங்க 2-3 பேர் வந்துருக்காங்க. அப்புறம் வந்து இவர் என்னது லாரன்ஸ் வந்துருக்கிறாரு. அவர் வந்து தான் கொஞ்சம் நிறைய ஜனம் வர ஆரம்பிச்சுது. அதே மாதிரி எங்களுக்கு வந்து விஜய் சார் எதனா வந்து எங்களுக்கு எதனா பண்ணாருன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கோரிக்கைகள் என்ன வைக்கீங்க? விஜய் அவர்கள் வந்தாலே போதுமா, இல்ல வந்து
வந்தாலும் வந்து எங்களுடைய குறை என்ன ஏதுன்னு கேட்டப்ப அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தானே. அவ வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ வந்து வந்து போனாவே எங்களுக்கு திருப்தி.
அவர் வாராரு, ஆனா வர்றது வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. அதான் 2 மணிக்கு வராரு மத்தியானம், அப்புறம் வெடிகாலில் வராரு, இல்லை நைட்டு 9 மணிக்கு வராரு.
விஜய் அவர்கள் இந்த கோயில் இன்னும் பிரம்மாண்டமா வேற மாதிரி கட்டுற மாதிரி எதுவும் பிளான் இருக்க மாதிரி உங்களுக்கு எதுவும் தகவல் வந்துச்சா?
இது வரைக்கும் எங்களுக்கு தெரியலப்பா. உள்ளே கட்டினுக்கிறாங்க, இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. shirdi யில் பார்க்குற மாதிரியே இந்த பாபா கோயில் எங்களுக்கு ஒரு உள்ளே போனால் ஒரு நம்மளுடைய வைப்ரேஷன் வந்து இதுவாக இருக்குது. அதனால் நாங்கள் shirdi க்கும் விசேஷம் போன மாதம் கூட போன வாரம் கூட போயிருந்தோம். shirdi யில் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இங்கேயும் பாபா இருக்கிறாரு. எங்களுக்கு அதை பார்க்க shirdi க்கு போக முடியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதை பார்த்தா அந்த shirdi பார்த்த கவனம் ஞாபகம் நல்லா இருக்கும்.
நாங்கள் இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்கிறோம்ப்பா. 73லேருந்து இங்கே தான் இருக்கிறோம். 2 வருஷம் 1.5 வருஷம் ஆகுது இந்த கோயில் வந்துட்டு. வந்ததுலேருந்து நாங்கள் அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிறது. எவ்ரி தேர்ஸ்டே வரேன், இல்லை ஈவினிங் 7 o'clock வருவேன், ஆராத்தியெல்லாம் பார்ப்பேன். தேர்ஸ்டே அன்றைக்கி கூட்டம் வந்து காலைல மார்னிங் வந்துட்டு போயிடுறது. எங்களுக்கு 2 பேத்தி இருக்கிறாங்கப்பா. அவங்கெல்லாம் இங்கே தான் வந்து சாயங்காலமான வந்து சாமி கும்பிட்டு போகிறது. பரவாயில்ல, எக்ஸாமில் நல்ல மார்க்கெல்லாம் நல்லா வாங்கிட்டாங்க. சீரடியே போக வேண்டாம்ப்பா, சீரடி விட இது பெட்டராக இருக்குது. நீங்கள் வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு வந்து பாருங்கள், எத்தனை கூட்டம்.
நல்லா ஆரம்பத்துலேருந்தே நல்லதாக எல்லாம் போயின்ட்டுருக்கு. எல்லாம் வந்து vijayamma எல்லாம் vijay அப்பா எல்லாம் வராங்க. நான் 3 ஆர்த்திக்கும் வருவேன். காலையில் வருவேன், அப்புறம் மத்தியானம் வருவேன், நைட்டு இரவு ஆர்த்திக்கும் வருவேன், 8:30 மணி ஆர்த்திக்கும் வருவேன். நான் இந்த கோயில் பக்கத்தில் இப்போ தான் இப்போ கோயில் கட்டியிருக்கேன். நான் வந்து 1971லேருந்தே இருக்கேன்.
இங்க கொடுக்கக்கூடிய அன்னதானம்லாம் தரமா இருக்குதா?
தரமாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. கோயிலை பற்றி நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. கோயில் பற்றி பாபா பக்தர் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான்.
தினமும் எவ்வளவு பேர் வருவாங்க இந்த கோயிலுக்கு?
நிறைய பேர் வருவாங்க, சொல்ல முடியாது. ஒரு 200 பேருக்கு அப்படி வருவாங்க. ஆனால் வியாழக்கிழமை நிறைய பேர் வருவாங்க. ஒரு
இந்த கோயில் உள்ள சாமி தரிசனம் பண்ணால ஒரு வைப்ரேஷன் வருது அது உண்மைதானா?
வைப்ரேஷன் உண்மைதான், உண்மை எனக்கு இருக்குது.
இந்த கோயிலில் அன்னதானம் போடுறது வந்து எப்படி இருக்கு? அந்த அன்னதானத்தை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? எந்த அளவு டேஸ்டாக இருக்குது? தரமாக கொடுக்குறாங்களா?
தரமாக தராங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம் எல்லாமே தராங்க. சாயங்காலமான சுண்டல் தராங்க. சுண்டல், சக்கரை பொங்கல், அப்புறம் இந்த உப்புமாவு, இந்த மாதிரி எல்லாமே தராங்க. லஞ்சை பற்றி எந்த குறை கிடையாது. அவங்க அம்மா அவங்க அப்பா காலைல ஒரு 11 மணிக்கு வராங்க. ஒரு 12:30 1 மணிக்கு இருந்துட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசங்க, காலேஜ் பசங்கள்லாம் வந்து வெயிட் பண்ணுதுங்க பசங்க. ஐயோ வருவார் வருவார், நாங்கள்லாம் பார்க்கணும். எங்களுக்கும் ஒரு ஆசை தான். ஆனால் வர மாட்டேன்றார். அவர் வந்து மக்கள்லாம் வந்து கூட்டிடுவாங்க அப்படின்ட்டு அவர் வர மாட்டேன்றார். எங்களுக்கு வந்து பார்த்தா தான் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இந்த கொரட்டூரில் வந்து saibaba கோயில் இருக்கிறது வந்து நிறைய பேர் வந்து தேடிட்டு வராங்க. எங்கே இருக்கிறவங்களும் வராங்க. ஆனால் இங்கே உள்ளே நுழையும் போதே என்னென்னா சாக்ஸ் போட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்கிறாங்க. ஆனால் அது நிறைய பக்தர்கள் வந்து திரும்பி போயிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா நாங்கள் பூ விற்கிறதுனால இங்கே வந்து எங்களை தான் கேட்குறாங்க, ஏன் சாக்ஸ் போட்டு வந்தால் உள்ளே போகக்கூடாதுன்னா அது எங்களுக்கு சொல்லல ஃபஸ்ட்டே உள்ளே போயிட்டு வந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அன்ட்டு எங்கேருந்தோ வராங்க, தென் சைடு இருந்து வராங்க, அப்புறம் திருநெல்வேலி, அரக்கோணம், திருவள்ளூர், அதுக்கப்புறம் தாமரம் அப்படின்னு நிறைய நிறைய பக்தர்கள் வராங்க. வரும்போதே அங்கே சொல்ல மாட்டாங்க, எங்கள் பூ வாங்குற இடத்துல தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா பொய் சொல்லி எங்களுக்கு ஒன்றும் வரப்போதில்லை. ஏன்னா இந்த பூ கடையில் நாங்கள் வச்சு தான் நான் கஷ்டப்படுறேன். ஏன்னா எனக்கு ஒரு பாப்பா இருக்கா, எனக்கு வந்து ஹஸ்பண்ட் கிடையாது. இந்த பூ வச்சு தான் நான் வியாபாரம் பண்ணுறேன்னு. எனக்கு வந்து யாரும் உதவுவாங்கன்றதுக்காக நான் இங்கே சொல்லலை. ஏன்னா எல்லாரும் வந்து saibaba வந்து பார்க்கணும், அவங்களுக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு தான் எங்கெங்கேருந்தோ வராங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து லாஸ்ட்ல அழுதுகிட்டே போனாங்க. நான் எவ்வளோ தொலைவுல இருந்து வந்தோம், சீரடியில் இருக்கிற மாதிரியே தான் இங்கே saibaba இருக்காரு, ஆனால் இங்கே வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு, நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், ஏன் இதை வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம்ல எங்களுக்கு அப்படின்ட்டு வருத்தப்பட்டு போகிறாங்க. அது எங்களுக்கு என்னன்னா அதை நாங்கள் சொல்லணும். யாரும் வந்து எங்களுக்கு பேட்டி அவ்வளோ வரல. அதனால இந்த வாய்ப்பு கிடைச்சதுனால நான் சொல்கிறேன். அது எதனா தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
சாமி பயணிகளா போட்டுறோம் பார்த்துக்கோங்க.
முடியல முடியல.
சிரிக்காதீங்க. நீங்க சிரிச்சீங்கன்னா அப்புறம் நான் கேள்வி கேட்க வராது. காலேஜ் போகும்போது எக்ஸாம்க்கெல்லாம் ரொம்ப ப்ரிப்பரேஷன் பண்ணி சாமி கும்பிட்றதெல்லாம் இந்த கோயிலில் நீங்க பண்ணியிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கோம்.
நீங்க நினைச்சதெல்லாம் இங்கே நடக்குதா?
நடக்குது.
பாஸ் ஆகிருக்கீங்களா எக்ஸாம்ல?
ஆ, ஆயிருக்கேன்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஓகே, கேட்டதுக்குள்ள எஸ்ஆர் பத்தி சொல்றீங்க. டீட்டெயிலாக சொல்லுங்க.
நாங்கள் வீக்லி தேர்ஸ்டே வருவோம்.
தேர்ஸ்டே வந்து அப்போ வீக்லி தேர்ஸ்டே விஜயோட அம்மா வந்து ரெகுலராக கும்பிட்றதா சொல்றாங்க.
இல்லை, நாங்கள் மார்னிங்கே வந்து போயிடுவோம் 8 o'clock. அதனால பார்க்க முடியல.
இந்த பூ வாங்கிட்டு போறாருல, உள்ள போய் சாமி கும்பிடுவாருன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.